ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இங்கே பாருங்களேன், இந்த டொமேட்டோவில் எவ்வளோ புழுக்கள் இருக்குது பாருங்களேன். நம்ம வந்து டெய்லி யூஸ் பண்ணுற ஒரு பொருள். நம்ம வந்து அர்ஜென்ட்டில் சாம்பாருக்கு அப்படியே கட் பண்ணி நம்ம போட்டுருவோம். மேலே மட்டும்தான் நம்ம பார்ப்போம், உள்ளே எல்லாம் அதிகமாக பார்க்கறதுக்கு டைம் இருக்காது. ஸோ நம்ம அப்படியே கட் பண்ணி போட்டுருவோம். எவ்வளோ தான் மருந்து அடித்து எவ்வளோ தான் பாதுகாப்பு பண்ணி நீங்கள் விளைஞ்சாலுமே அது உள்ளே எவ்வளோ புழுக்கள் இருக்குது பாருங்களேன். டொமேட்டோ பொறுத்த வரைக்கும் நம்ம பார்த்துட்டு மேலே மட்டும் பார்க்கக்கூடாது ஃப்ரெண்ட்ஸ், உள்ளேயும் சேர்த்து பார்க்கணும். இது வந்து நல்லாவே இருந்துச்சு டொமேட்டோ. உள்ளே அறுத்து பார்க்கும்போது தான் அத்தனையும் புழுவாக இருக்குது. எப்போ யூஸ் பண்ணாலும் ஃப்ரெண்ட்ஸ் தயவு செஞ்சு டைம் இருந்தாலும் இல்லைனாலும் கட் பண்ணிவிட்டு உள்ளே பார்த்துட்டு அதுக்கப்புறமா சாம்பாருக்கு யூஸ் பண்ணுங்கள். ஏன்னா வந்து பசங்க குழந்தைங்க முதற்கொண்டு எல்லாருமே சாப்பிட்ற ஒரு சாப்பாட்டில் இந்த மாதிரி இருந்தால் எப்படி குழந்தைங்க சாப்பிடுவாங்க இல்லையா? பாருங்கள், நல்லா தான் இருந்துச்சு, இந்த மாதிரி தான் இருந்துச்சு. அதுவும் எல்லாருக்கும் சொல்கிறது ஒன்று தான், கவனமாக.